நடிகை, பாடகி, ஆச்சி அப்படின்னு நாம் எல்லாருமே செல்லமா கூப்பிடுற மனோரமா அவர்கள் கேமரா முன்னாடி நடித்த முதல் திரைப்படம் ஒரு சிங்கள திரைப்படம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தி தான் இன்னைக்கு கோலிவுட் ரிவைண்ட்ல பார்க்க போறோம். கோபிசாந்தா அப்படிங்கிற இயற்பெயருடைய மனோரமா அவர்கள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள், ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மேடை நாடகங்கள்ல நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, சிங்கள மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான திரைப்படங்களை நடிச்சு இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லார் மனசுலயுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. குறிப்பா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடிச்சதுக்காக இவங்க வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண ஒருத்தங்க அப்படின்னு கூட இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். தேசிய விருது உட்பட எக்கச்சக்கமான விருதுகளை வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது மூலமாக கூட கௌரவிக்கப்பட்டிருக்காங்க. சினிமான்னு எடுத்துக்கும் போது இவ்வளோ சாதனைகளை பண்ண நம்ம மனோரமா அவர்களுடைய சைல்ட்ஹுட்டும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, நாம நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ சந்தோஷமா இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மனோரமா அவர்களுடைய தந்தை அந்த காலத்துல பெரும் செல்வம் பொருந்தியவராக இருந்திருக்காரு. இவங்களுடைய செல்வத்துக்கும் எந்த குறைச்சல் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறமா மனோரமா அவர்களுடைய தாயார் அவங்களுடைய தங்கைய தன்னுடைய கணவருக்கு, அதாவது மனோரமா அவர்களுடைய தந்தைக்கு திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறமா மனோரமா அவர்களுடைய தந்தையார் தன்னுடைய மனைவி கிட்ட இருந்தும் மனோரமா அவர்கள் கிட்ட இருந்தும் தூரமா பிரிஞ்சு போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேரையும் ஒதுக்கவும் ஆரம்பிச்சிடுறாரு. இப்படி தனிமைப்படுத்தப்பட்ட மனோரமா அவர்களும் அவருடைய தாயாரும் தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ ஆரம்பிக்கிறாங்க. மனோரமா அவர்களுக்கு ஒரு பதினோரு வயசு இருக்கும்போது அவங்களுடைய தாயார் சுகவீனம் இல்லாம ரொம்ப நோய்வாய்ப்பட்டு போயிடுறாங்க. அப்போ என்ன பண்றதுன்னு புரியாம இவங்களே வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல ஒரு குழந்தைய பராமரிக்கிற வேலையும் அவங்களுக்கு கிடைக்குது. அதை அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்து இவங்களுக்கு பாடுற திறமை அதிகம் அப்படிங்கிறதுனால பாடல் திறமையும் அப்பப்போ வெளிக்காட்டிட்டு தான் இருந்திருக்காங்க. இவங்களுடைய பாடல் திறமை மூலமாக ஒரு மேடை நாடகத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்பும் இவங்களுக்கு கிடைக்குது. இப்படியாக கோபிசாந்தா மனோரமாவாக சினிமா துறையிலையும் காலடி எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. எக்கச்சக்கமான நாடகங்கள், ஏராளமான கதாபாத்திரங்கள் அப்படின்னு தன்னுடைய கலைத்துறை வாழ்க்கையை வந்து சந்தோஷமா சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டு இருந்திருக்காங்க மனோரமா அவர்கள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்படி இருக்கும்போது தான் திரைத்துறையில நுழையிறதுக்கான வாய்ப்புகளும் இவங்க பக்கமாக வருது. ரெண்டு திரைப்படங்கள்ல, ரெண்டு தமிழ் திரைப்படங்கள்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சும் ஒரு சில காரணங்களால அந்த திரைப்படங்கள் நடக்காமையே போயிருது. இப்படி இருக்கும்போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சுக்குமாலி அப்படின்னு சொல்ற ஒரு சிங்கள திரைப்படத்துல மனோரமா அவர்கள் நடிக்கிறாங்க. அவங்க கேமரா முன்னாடி நின்று நடிச்ச முதலாவது திரைப்படமும் இந்த சுக்குமாலி அப்படிங்கிற சிங்கள திரைப்படம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சுக்குமாலி திரைப்படத்துல ஹீரோயின் ஃப்ரெண்டா நடிச்ச மனோரமா அவர்கள் அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுல மாலையிட்ட மங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் படத்துலையும் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அவங்க காட்டுல மழை தான். அதுக்கப்புறமா அவங்க சூஸ் பண்ண திரைப்படங்களாக இருக்கலாம், கதாபாத்திரங்களாக இருக்கலாம், அவங்க சேர்ந்து நடித்த கோ ஆக்டர்ஸாக இருக்கலாம், எல்லாமே சேர்த்து மனோரமா அப்படிங்கிற ஒரு தனி சரித்திரத்தையே உருவாக்கிச்சு அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் ஆரம்பிச்சு டூ கே கிட்ஸ் வரைக்கும் மனோரமா அப்படின்னு சொன்னா யார் அப்படின்னு கேட்குறவங்க யாருமே இருக்க முடியாதுன்ற அளவுக்கு எல்லார் மனசுலையுமே இடம் பிடிச்சி எல்லா ஜெனரேஷன்ஸையுமே கவர் பண்ண ஒரு நடிகை தான் மனோரமா அவர்கள். இன்னைக்கு நாம எல்லாருமே ஆச்சி மனோரமா அப்படின்னு உரிமை எடுத்து கூப்பிடுறோம்னா அதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான், அவங்களுடைய கலை பயணம். கலை வாழ்க்கையில அவங்க சூஸ் பண்ண எல்லா விஷயங்களும், நமக்காக அவங்க கொடுத்திருக்கிற ஒரு ஒரு விஷயங்களும் அவங்கள ரசிக்கவும் அவங்கள பார்த்து கத்துக்கவும் வச்சிருக்கு. நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக கூட இருந்திருக்காங்க. இன்னைக்கு மனோரமா அவர்கள் நம்ம கூட இல்லை அப்படின்னாலும் அவங்களுடைய கலை வாழ்க்கையும் கலை பயணமும் கலை படைப்புகளும் என்னைக்குமே காலத்தாலையும் சரி யாராலையுமே சரி அழிக்கவே முடியாது அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு கோலிவுட் ரிவைண்ட்ல நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஆச்சி மனோரமா அவர்களை பத்தி பேச கிடைச்சதுல ரொம்பவே சந்தோஷம். அடுத்த கோலிவுட் ரிவைண்ட்ல இன்னொருத்தங்களை பத்தி பேச போறோம். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்தும் YouThamizha சேனல்ல வந்துட்டே இருக்க போது இந்த வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாம பார்க்கணும் அப்படின்னா YouThamizhaவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுருங்க.